Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் 595 DI turbo Sarpanch model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2011 மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2012 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஓனர் 2 ஓனர். வண்டியுடைய பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும். மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. ஓனர் 2 ஓனர். ஊக்கு பெட் வந்து அவைலபிளாக இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஆவரேஜ் ஒரு 50 to 55% condition வந்துருக்குங்க. தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான். இன்ஜின் மற்றும் கீர் பாக்ஸ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் நல்ல கண்டிஷனில் வந்துள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. இன்சூரன்ஸ் வந்து பெண்டிங்கில் தாங்க வந்துருக்கு. இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் டீசல் வந்து ஃப்ரீன்னு வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி எடுக்கிறவங்களுக்கு ஆஃபராக பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் டீசல் வந்து ஃப்ரீன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மஹேந்திரா வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 3 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸு ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் வேலகவுண்டம்பட்டி அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மஹேந்திரால 595 DI turbo Sarpanch model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். வண்டியுடைய வீடியோவை வந்து அட்டாச் பண்ணியிருக்கேங்க. இன்ஜின் சவுண்டும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட கடைசியில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோங்க. தேவைப்படும் நண்பர்கள் வீடியோ எல்லாமே பார்த்துட்டு ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.